ஆன்மீக இதயம் அல்லது உள்ளம் என்றால் என்ன? அது ஆன்மாவின் இருப்பிடமாகும். அதாவது அப்படி ஒரு இருப்பிடம் இருக்கிறது என்று சொல்ல முடிந்தால். அது உடல் சார்ந்த இதயமா? இல்லை. அது நான் நான் எழும் இருப்பிடமாகும். மரணத்திற்குப் பிறகு தனிப்பட்ட ஜீவனுக்கு என்ன ஆகிறது? இப்போது இருக்கும் ஜீவனுக்கு இந்த கேள்வி சரியானது இல்லை. சௌகரியப்படும் சமயத்தில் உடலை விட்டு அகன்று போன ஒரு ஜீவன் என்னை கேட்கட்டும். அதுவரையில் இப்போது உடலில் வசிக்கும் ஜீவன் தான் யார் என்று தேடிக் கண்டுபிடித்து தற்போதைய பிரச்சனையை தீர்க்கட்டும். பிறகு இத்தகைய சந்தேகங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிடும். தியானம் என்றால் என்ன? சாதாரணமாக தியானம் என்ற சொல் ஒரு பொருளின் மீது ஆழ்ந்த தியானம் செய்வதைக் குறிப்பிடுகிறது. ஆனால் நிதித்தியாசனம் என்பது ஆன்ம சுரூபத்தை விசாரணை செய்வதாகும். ஆன்ம ஞானம் அடையும் வரையில் விழிப்பு, கனவு, ஆழ்ந்த தூக்கம் என்னும் மும்மை, அதாவது மூன்று வித நிலைப்பாடுகள் விளங்கி வருகின்றன. ஆன்மீக பக்தரைப் பொறுத்தவரையில் தியானமும் நிதித்தியாசனமும் ஒன்றேதான். ஏனெனில் இந்த இரண்டு முறைகளும் மும்மையைச் சார்ந்து இருக்கின்றன, பக்தியுடன் ஒத்ததாக உள்ளன. தியானத்தை எப்படி பயிற்சி செய்வது? தியானம் மனதை ஆழ்ந்து சிந்திக்க உதவுகிறது. ஒரே ஒரு மிகுந்த வலிமையான கருத்து மற்ற கருத்துக்களையெல்லாம் அகற்றி வைக்கிறது. ஒரு நபருக்குத் தகுந்தபடி தியானம் வேறுபடுகிறது. தியானம் கடவுளின் ஒரு அம்சத்தின் மீது இருக்கலாம், அல்லது ஒரு மந்திரம் அல்லது புனிதச் சொல்லின் மீது இருக்கலாம், அல்லது ஆன்மாவின் மீது இருக்கலாம்.